Hey guys, welcome back my channel. எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மார்கழியோட 6வது நாள். எனக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா நான் இன்னைக்கு இருமுடி கட்ட போகிறேன்.
நான் ஓம் சக்திக்கு மாலை போட்டு இன்னையோட 4 நாள் ஆகுது. நான் 5வது நாள் இடுமுடியை செலுத்தணுன்றதுக்காக ஒரு நாளைக்கு முன்னாடியே இடுமுடியை கட்டி வச்சுருவாங்க. இருமுடியை கட்டும் போது அதுக்கான சிறப்பு பூஜைகளும் பண்ணிடுவாங்க. எல்லா இருமுடிகளும் ஒரே நேரத்தில் வச்சு பூஜை பண்ணும் போது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய பெண்கள் அங்கே கலந்துப்பாங்க. நிறைய பேர் சக்தி மாலை போட்டிருப்பாங்க. சிலர்லாம் 10 வருஷம்லாம் போட்டுட்டு மஞ்சள் கலர் சாரீ கட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களாம் நிறைய பாடல்லாம் பாடுவாங்க, சக்திகளுக்கு போற்றி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு குங்குமம் அபிஷேகம் பண்ணி விடுவாங்க. அதெல்லாம் பார்க்குறப்பவே நல்ல ஃபீல் கிடைக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் நம்மளுக்கு. சிலர் மேலெல்லாம் சாமி வந்துலாம் ஆடுவாங்க, நிறைய பாட்டு பாடுவாங்க. என்ன சொல்கிறது, நம்மளுக்கு பார்க்கவே ரொம்ப ரொம்பவே அழகாக இருக்கும். எனக்கு அதை பார்க்க போகிறேன்றதுனாலேயே நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு எல்லாம் கோலமும் போட ஆரம்பிச்சிட்டேன். சிம்பிளாக போடணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி கோலம் போட்டேன். நான் நேற்றே சொல்லியிருந்தேன் கலர்லாம் ரொம்பவே ஈரமாக இருக்குது, என்னால் போட முடியலன்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் நேற்றும் காயவே இல்லை கலர்லாம். ஸோ அதனால் நான் காவியே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவி கோலம் போட்டிருந்தேன். வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக வெற்றிலையும் ரெடி பண்ணிட்டேன். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது இன்றைக்கி குட்டி குட்டி வெத்தலை தான் எனக்கு கிடைச்சிது. அதனால் குட்டி முருகர் அப்படின்னு சொல்லிட்டு நான் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். வேலுக்கும் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வெறும் மஞ்சள் மட்டும்தான் நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். மஞ்சள் குங்குமம் எல்லாமே இருந்தது. அதனால் மஞ்சளும் ஜவ்வாது அப்புறம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு அது மூணும் சேர்த்துட்டு நான் அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணி குங்கும மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமந்தி பூ வச்சு விட்டேன். அதில் ஒரு ரோஜா பூ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு ரோஸும் வச்சுருந்தேன். அப்புறம் முருகருக்கு நேற்று ரோஜா பூ வச்சுருந்தேன், அதெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி சாமந்தி பூ வச்சுட்டு இருந்தேன். கடகடன்னு வேலையை முடிச்சுட்டேன் இன்றைக்கி சீக்கிரமாகவே. அதுக்கப்புறம் நெய் தீபம் எப்பவும் போல் இன்றைக்கி நெய் தீபம் ஏற்றிட்டேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி பிரசாதமாக நான் கொஞ்சம் ஸ்பெஷலாக பச்சரிசி மாவும் வெல்லமும் தான் கலந்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் ஏலக்காவும் வச்சுருக்கேன். இதில் ஒரு சிறப்பு இருக்குது, அதனால தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். ஏன்னா மாலை போட்டிருக்கவங்க எப்படியாவது ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணணும், அதனால் அதுதான் அதோட சிறப்பே. அதனால் நான் இன்றைக்கி முதல்ல அன்னதானமாக ஈயரும்புங்களுக்கு தான் வைப்பேன். அதனால இதில் பச்சரிசி, வெல்லம், அப்புறம் ஏலக்காய் போட்டிருக்கேன். நான் வெல்லத்தை வந்து தூளாக ஆக்கலை, ஏன்னா மெல்ட் ஆகிடும் அப்படின்றதுனால நான் கொஞ்சமாக வெல்லத்தை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அது மேலே பச்சரிசி போட்டுட்டு அதுக்கு மேலே ஏலக்காய் போட்டிருக்கேன். எறும்புங்களுக்கு வைக்கும் போது அது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம அதுங்க நிறைய சாப்பிடவும் செய்யும். ஒரே இடத்துல வைக்காமல் நிறைய இடத்துல வச்சோம்னா அதுங்க நிறைய சாப்பிடும். அப்புறம் ஊதுவத்தி காமிச்சிருந்தேன். ஊதுவத்தி காமிச்சிட்டு சாம்பிராணியும் காமிச்சேன். சாம்பிராணி நான் எல்லாமே போட்டு முடிச்சிட்ட பிறகு தீபதூப ஆராதனையோட இன்றைக்கி சாமியை நல்லபடியாக கும்பிட்டேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, நிம்மதியாகவும் இருந்தது. 108 தடவை ஓம் சக்தி போற்றி சொன்னேன். அதுக்கப்புறம் ஓம் சரவணம் போற்றியும் சொன்னேன்.
என்ன மாதிரி உங்களுடைய வேண்டுதல்களும் நிறைவேறணும், உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்து இருக்க நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சீக்கிரம் என்ன கோயிலுக்கு போகலாமா? இன்றைக்கி நான் சீக்கிரமாகவே கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். கோயிலில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா பஜனையும் முடிய போகிற ஸ்டேஜ் தான். அதனால் நான் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு இந்த சாமியும் கும்பிட்டுட்டு கோயிலை உள்ளே போயிட்டேன். சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்து கோபுரத்தை சுற்றிட்டு வந்துட்டேன். பக்கத்தில் பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் சாமியை சுற்றிட்டு வந்து நானும் பொங்கல் வாங்கியிருந்தேன். பொங்கல் பயங்கர சூடாக இருந்தது. இங்கே வெண்பொங்கல் மட்டும் தான் தருவாங்க. அதுக்கப்புறம் நேற்று சாமிக்கு சந்தன காப்பு பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு பிரசாதமாக சந்தன காப்பு தான் கொடுத்துருந்தாங்க. குங்குமம் கொடுத்துருந்தாங்க, சந்தன காப்பும் கொடுத்துருந்தாங்க. இந்த சந்தனம் ஆண்டாள் அம்மாவுக்கும் பெருமாளுக்கும் சாத்தியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.